செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது இலவச மடிக்கணினியானது அனைவருக்கும் கொடுக்க போகிறார்கள். வெளியானது மாணவர்களுக்கான மகிழ்ச்சி தகவல். laptop எல்லாருக்கும் வந்து கொடுக்க போகிறாங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் laptop கொடுக்க போகிறாங்க, எந்த செட்லேருந்து எந்த செட்டு வரைக்கும் வந்து laptop கொடுக்க போகிறாங்க, கொடுக்காதவங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்களா, இல்லை குறிப்பிட்ட மாணவர்களுக்கு மட்டும் குறிப்பிட்ட பேட்சுக்கு மட்டும் கொடுக்க போகிறாங்களா அப்படின்றத ஏ டு செட் laptop யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்கன்றதை ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கொடுக்குறாங்களா இல்லையான்றதை நீங்கள் கிளியராக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு போக முடியும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற ஸ்கூல்ஸ் அப்டேட்டில் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மடிகணினி, இலவச மடிகணினியானது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு பதினொன்று அந்த காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமாக மாணவர்களுக்கு தேவையான ஒரு பொருள். ஸோ அதை வந்து இந்த அரசு வந்தது பிறகு வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக நிறு நிறுத்திட்டாங்க. ஓகேங்களா? அதிமுக ஆட்சியில் இருக்கும் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தார்கள். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் அம்மா அவர்களுடைய ஃபோட்டோ வச்ச மாதிரி வந்து ஒரு laptop கொடுத்தாங்க. அதோடு லாஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்பே கொடுக்கல. கிட்டத்தட்ட நிறைய மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழைய வீடியோ, நம்ம டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்புக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட் நிறைய பண்ணியிருந்தாங்க. ப்ரோ நான்லாம் காலேஜே முடிச்சிட்டேன் ப்ரோ, இன்னும் கூட laptop நான் வாங்கலை, லேப்டாப்பே கொடுக்கல ப்ரோ, எங்கள் பேட்சுக்கெலாம் கொடுக்கல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் இந்த வீடியோ கீழே நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பேட்ச் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா laptop வாங்கலை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன பேட்ச்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்க இருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறேன். நான் மேலும் அஃபிஷியலாக என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னா, கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்களை சப்ளை செய்ய மூன்று நிறுவனங்களை வந்து பார்த்திங்கன்னா பணி ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா செய்திருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது ஸ்க்ரீனில் பாருங்கள், அது ப்ரூஃப் வந்து போட்டிருக்கேன். மடிக்கணினி மாதிரியான தொழில்நுட்பம் அம்சங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான ஒரு முடிவுகளை வந்து மு முதலமைச்சர் வந்து எடுத்திருக்காரு. அதில் வந்து என்னென்ன கம்பெனினா ஹெச்பி, டெல், ஆசர் ஆகிய நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாகவும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கல்லூரி மாணவர்கள் தானே சொல்லியிருக்காங்க, ஸ்கூல் பசங்க எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குப்பா. இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி மாணவர்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஒருவேளை கல்லூரி போய் முடித்து இன்னும் laptop வாங்காத பன்னிரெண்டாம் மாணவர்களுக்கு கொடுக்க போகிறாங்களா இல்லை எப்படின்றது வந்து கொஞ்சம் தெரியல, அது கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்குது. பட் மற்றபடிக்கு laptop கொடுக்க போகிறாங்க, அதை மட்டும் வந்து சொல்லிட்டாங்க. எந்த பேட்சுக்கு எந்த குறிப்பிட்ட மாணவர்களுக்கு அப்படின்றத மட்டும் மென்ஷன் பண்ணல, கல்லூரி மாணவர்கள் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது இதுக்கப்புறம் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இன்னும் வந்து டீட்டெயிலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்திருக்கு, பார்க்கலாம். இப்போ தான் வந்து இந்த பேச்சை எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து போக போக வரும். இதுவே வந்து மார்ச் மாதத்தில் தான் கொடுப்பாங்களாம். எப்போ எலெக்ஷன் கிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் தான் வந்து இதை கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அந்த மாதிரி. மேலும் நீங்கள் எந்த பேட்சிலேருந்து எந்த பேட்ச்சு நாங்கள் ஒன்றும் laptop வாங்கலை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.